தங்கத்தோட விலை 1 லட்சம் வந்து தொட்டிருக்கு.
நீங்களும் நானும் அதை நினச்சி பார்க்க முடியாது. எவங்கிட்ட காசு இருக்கு, நீங்கள் விலை எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அம்பானி, அதானி, மோடி இவங்கெல்லாம் தான் நிறைய ஃப்ளாட்ஸ் கட்டி அந்த இது ரியல் எஸ்டேட்டுக்காரங்க விளம்பரம் போட்ட வண்ணமாக இருக்காங்க. ஏன்னா யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எப்படி ரியல் எஸ்டேட் வந்து கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு எல்லாம் அதை எட்டி கூட பார்க்காம விட்டாங்களோ, அதே தான் தங்கத்துக்கு ஆகுது. நீ என்ன விலை வேணாலும் இப்படி ஏற்றிக்க, நாங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்போ இதுக்கப்புறம் தங்கம் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
வா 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 முடியாது, கையில் காசு இல்லை, அதுக்கு வேற எங்கேயா போட்டுக்கலாம், தொழிலில் வேற எங்கேயா போட்டு போட பண்ண.
தங்கத்தை விட விலை உயர்ந்தது தான் சார் டைமண்டு, பிளாட்டினம் அதெல்லாம். ஆனா வந்து தங்கம் தான் வந்து எல்லா மக்களும் விரும்பி வாங்கி.
பொருளாதாரத்தை எப்படி கணக்கு போடுறாங்கன்னா, தங்க ரிசர்வ், தங்கம் எவ்வளோ உங்ககிட்ட இருக்குதுங்கிறத அடிப்படையில் தான். வைரத்துக்கும் பிளாட்டினம் இதை விட பவர்ஃபுல், விலை ஜாஸ்தி.
ஆமா.
பிளாட்டினத்தை அடிப்படையில் வந்து பொருளாதாரம் கணக்கு போடுறாங்க. இன்னைக்கு நேற்று இல்லைம்மா, ஆதி காலத்திலிருந்து உலகத்திலேயே மிக அதிகமான தங்கம் இருக்கிறது எங்கே தெரியுமா? இந்தியாவில் தான். ஆனால் அது அரசாங்கத்துக்கிட்ட இல்லை, குடும்பங்கள்கிட்ட இருக்கு. இந்திய பெண்களிடம் இருக்கிற தங்கங்களை வாங்கி அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்தா அமெரிக்காவை விட சக்தி வாய்ந்த பொருளாதாரம் இந்தியாவுக்கு வந்துடும்.
இப்போ 1 லட்ச ரூபாய் எட்டுன இப்போ தங்கம் வந்து இப்போ 2 லட்சத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஏறத்தாழ ஒரு 10 வருஷமா நம்ம தங்கத்தை பற்றி நினைக்கிறதுக்கு இடமே இல்லை. தங்கம் நம்ம கையை விட்டு போய் ரொம்ப காலம் ஆச்சு. இனிமே விலை குறையிறதுன்னு எதிர்பார்க்க பார்க்காதீங்க.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாளாக வந்து அதிகரிச்சுட்டே வருது. ஏன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்போ 1 லட்சம் வந்து தொட்டிருக்கு. இப்போ சாதாரண மக்கள்லாம் வந்து எப்படி வந்து தங்கம் வாங்குவாங்க? இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது உலகத்திலேயே மிக அதிகமான தங்கம் இருக்கிறது எங்கே தெரியுமா? இந்தியாவில் தான்.
இந்தியால தான் அதிகமா இருக்கு.
ஆனால் அது அரசாங்கத்துக்கிட்ட இல்லை, குடும்பங்கள்கிட்ட இருக்கு. தங்கம் இல்லாத பிச்சைக்காரன் கூட இருக்க கிடையாதுங்க. இப்போ ஒரு பிச்சை எடுத்து பிழைக்கிற ஒருத்தர்கிட்ட கூட தங்கம் இருக்கும். தங்கம் அந்த என்ன சொல்றாங்கன்னா, இந்திய பெண்களிடம் இருக்கிற தங்கங்களை வாங்கி சேர்த்தி அரசாங்கத்திட்ட கொடுத்தா அமெரிக்காவை விட சக்தி வாய்ந்த பொருளாதாரம் இந்தியாவுக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் கணக்கு.
இந்தியா.
அவ்வளோ தங்கம் இங்கே இருக்குது. ஒரு நாட்டினுடைய நாணயத்துடைய மதிப்பை எதை வச்சு இது பண்ணுவாங்கன்னா, உங்கள் ரிசர்வ் பேங்க், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ரிசர்வ் பேங்க் இருக்கும். அந்த பேங்க்கில் எவ்வளோ தங்கம் வச்சுருக்காங்களோ, எவ்வளோ தங்கம் ரிசர்வ் வருதோ, அந்த தங்கத்தின் அடிப்படையில் தான் உங்கள் நாட்டினுடைய காசுக்கு வேல்யூ. 10 கிலோ தங்கம் வச்சுருக்கீங்கன்னாக்கா உங்கள் ஒரு ரூபாய்க்கு 1 கிலோ வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரூபாய்க்கு வேல்யூ இருக்கும். உங்ககிட்ட தங்கமே இல்லைன்னாக்கா உங்கள் ரூபாய் யாரும் சீந்த கூட மாட்டாங்க, உங்கள் காசை சீந்த மாட்டாங்க. தங்கம் எவ்வளோ ரிசர்வ் இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய நாட்டினுடைய நாணயத்துக்கு மதிப்பு இருக்கும். அதைத்தான் சொன்னாங்க. மொரார்ஜி தேசாய் அதை கொண்டு வர பார்த்தார். தங்க நகைகளுக்கெல்லாம் வரி விதிச்சார். அந்த நகைகளுக்கு வரி விதித்த போது பொற்கொள்ளர்கள் நிறைய பேர் வேலை இழந்தாங்க. அது வந்து அப்போ தான் என்ன சொன்னாங்கன்னா, இந்திய பொருளாதார மையம் பெண்களே வந்து அன்னைக்கு வந்து பெண்களுக்கு இவ்வளோ சுதந்திரம் கிடையாது, வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தது அந்த நகை தான். அதனால தான் ஒரு பொண்ணு எவ்வளோ எத்தனை எத்தனை பவுன் போட்டு வந்த அப்படிங்கிற கேட்டதுக்கு காரணம், ஒருவேளை இந்த கணவனால் கைவிடப்பட்டால் இந்த நகை வச்சு அவளை காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நகை அன்னைக்கு நம்ம நகையை சார்ந்த கலாச்சாரம், தங்கத்தை சார்ந்த கலாச்சாரம்.
ஆனா இந்த காலத்துல வந்து நகை வந்தா உடனே அவங்க பையன் வீட்டுக்காரர் வாங்கி வச்சிருக்காங்களே சார், வாங்கியிருக்காங்க.
அன்னைக்கும் அதே தான் பண்ணாங்க, அன்னைக்கு அதே தான் பண்ணாங்க, இன்னைக்கு அதே தான்.
இப்பவும் அது இருக்கு.
அது பையன் உள்ள கொண்டு வந்து வைக்கணும். ஆக அன்னைக்கு நம்ம போட்டது என்னன்னா, ஒருவேளை குடும்பம் நொடிச்சு போச்சுன்னா இந்த நகைகள் அவங்கள காப்பாற்றுவாங்க.
இதை யூஸ் பண்ண,
அதுக்கு தான் அந்த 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 நம்ம கலாச்சாரமும் அதை அடிப்படையாக தங்கத்தின் அடிப்படையில் இருந்தது. அதனால தான் அன்னைக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டு நான் மொரார்ஜி தேசாய் பதவியை இழந்தார். பிரதம மந்திரி பதவி அவருக்கு போனதுக்கு காரணம் அதுதான். இவ்வளோலாம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த விலை ஏறினதுக்கு பிறகு நாம் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்களும் நானும் அதை நினச்சி பார்க்க முடியாது. மறந்து அது போச்சு, அது ஒரு காலம். இனிமேல் தங்கங்கிறது மக்களுக்கு வாங்கணும்னு நினச்சா கூட சத்தியமாக முடியாது.
அதனால விற்க வேணாம் யாருமே தங்கத்தை.
வாங்க மாட்டாங்கம்மா. இந்த நேரத்தில் வித்தாக்கா யார் வாங்குறதுக்கு யார் இருக்கா? இப்போ இந்த இடத்துல நிலத்து வேல்யூ வந்து ஒரு கிரவுண்டு 2 கோடி ரூபான்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆஃபர் கொடுத்தோம், 2 கோடி ரூபாய்க்கு விற்கிறோம். கவர்மெண்ட் வேல்யூ போடுறோம், மார்க்கெட் வேல்யூ வந்து 3 கோடி, நாங்கள் 2 கோடி கொடுக்குறோம்னு சொன்னோம். விளம்பரம்லாம் போட்டோம். ஈ காக்கா இல்லை, எவங்கிட்ட காசு இருக்கு? நீங்கள் விலை எவ்வளோ வேணாலும் போட்டலாம், மார்க்கெட் வேல்யூ கேட்டாக்கா 2 கோடி, வாங்கிறதுக்கு காக்கா காணும். அந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளாட்ஸை கட்டி அந்த இதை ரியல் எஸ்டேட்டுக்காரங்க விளம்பரம் போட்ட வண்ணமாக இருக்காங்க. ஏன்னா யாரும் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, காசு இல்லை. அதே தான் தங்கத்துக்கு வரப்போகுது. எப்படி ரியல் எஸ்டேட் வந்து கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த எட்டி கூட பார்க்காம விட்டாங்களோ அதே தான் தங்கத்துக்கு ஆகப்போகுது. நீ என்ன விலை வேணாலும் இப்படி ஏற்றிக்க, நாங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்ப இதுக்கப்புறம் தங்கம் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
வா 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 முடியாது, கையில் காசு இல்லை, அதுக்கு வேற எங்கேயா போட்டுக்கலாம், தொழிலில் வேற எதுலையா போட்டு பொழப்ப நடத்திக்கலாம். நகையை வாங்கி அடைக்க வேண்டாம். இன்னைக்கு என்னுடைய மகன்லாம் பிஸ்னஸில் தான் இருக்கா. அப்படி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறத அவர் அப்போஸ் பண்ணுற. அப்படி பிஸ்னஸில் போடலாம்ப்பா, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வட்டி வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காது. வட்டி பைத்தியக்காரத்தனமான வட்டி. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீ வந்து 7%, அதனால எவனும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட மாட்டேங்கிறான். பிளாக் மணி அதிகம் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ இனிமேல் வந்து தங்க கடைக்கு நகை கடைக்கு யாரும் எட்டு கூட பார்க்க மாட்டாங்க, கட்டுப்படி ஆகாது. ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு சுதந்திரம் கொடுத்துட்டோம். பொருளாதார இது சமத்துவம் அவங்களுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து ஆணுக்கு ஈக்குவலாக அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆணுக்கு ஈக்குவலாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதனுடைய இன்னொரு அவுட்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்காம சொல்கிற டைவர்ஸ் அதிகமாக போனதுக்கு காரணம், அன்னைக்கு இருந்த பெண்கள், உங்களை மாதிரி பெண்கள்லாம் ஏண்டிய புருஷன் உன்னை விட்டுட்டான்னு நீ என்னடி பண்ணுவ, வாழா வெட்டின்னு ஆயிடுவேன். இன்னைக்கு அது இல்லை, புருஷன் சரியில்லைன்னா ரே போ அப்படின்ட்டு போயிடுது. எவ்வளோ டைவர்ஸ் தெரியுமில்ல, ஒரு கல்யாணம் பண்ணி 2 கல்யாணம் பண்ணி 3 கல்யாணம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கல்லானாலும் புருஷன், கணவன் புல்லானாலும் புருஷங்கிற கதையெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு அது மாதிரி வந்த பிறகு இந்த பெண்கள் வந்து இனிமேல் நகையில இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணலை. இவ்வளோ நகை கொடுத்தாதான் கல்யாணம் போயிட்டே போயிட்டே இருக்கு. இப்போ என்ன கேட்குறான்னா எவ்வளோ நகை போடுவேன்னு கேட்கல, பொண்ணு என்ன சம்பாதிக்குது, நல்லா சம்பாத்தியம் இருந்தால் வேலை கல்யாணம் பண்ணி. ஸோ அந்த நகை கலாச்சாரம் போயிட்டு இருக்குது. இனிமேல் தங்கம் என்ன விலை ஏறினாலும் நமக்கு கவலை இல்லை, வாங்க முடியாது. அம்பானி, அதானி, மோடி இவங்கெல்லாம் தான் வாங்க முடியும். நீங்களும் நல்லா நினைச்சு.
இல்ல, தங்கத்தை விட விலை உயர்ந்தது தான் சார் டைமண்டு, பிளாட்டினம் அதெல்லாம். ஆனா வந்து தங்கம் தான் வந்து எல்லா மக்களும் விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க.
அது காரணம் என்னன்னா, அதான் நான் தான் சொல்கிறேன், பொருளாதாரத்தை எப்படி கணக்கு போடுறாங்கன்னா தங்க ரிசர்வ், தங்கம் எவ்வளோ உங்ககிட்ட இருக்குதுங்கிறத அடிப்படை தான்.
எந்த ஒரு விசேஷம்னாலும்.
வைரத்துக்கும் பிளாட்டினம் இதை விட பவர்ஃபுல், விலை ஜாஸ்தி.
ஆமா.
பிளாட்டினத்தை அடிப்படையில் வந்து பொருளாதாரம் கணக்கு போடுறது இல்லை. இன்னைக்கு நேற்று இல்லைம்மா, ஆதி காலத்திலிருந்தே தங்கங்கிறது நமக்கு இருந்தது. இலக்கியங்கள்ல எல்லாம் தங்கம் இருக்குது. மாசரு பொண்ணு காசரு விரை கரும்பிய தேனேங்கிறான். 2000 வருஷத்துக்கு சிலப்பதிகாரத்தில் பொண்டாட்டிய பொண்ணுங்கிறான், பொன்மணிங்கிறான், பொன்மேனி உருகுதேங்கிறான், தகதகாயமாக தங்கம் போல் மின்னினான்றான். அதாவது அந்த காலத்திலிருந்தே இருக்குது தங்கங்கிறது ஒரு கிரேஸ் மனுஷனுக்கு. ஆனால் இந்த விலைக்கு பிறகு எப்படி இப்போ ரியல் எஸ்டேட் எல்லாம் கட்டிவிட்டு அப்படியே அம்போன்னு உக்காந்துட்டு இருக்காங்களோ, அது மாதிரி நகை கடையெல்லாம் இனிமேல் பேசாமல் உட்காந்துட்டு இருக்கணும். ஏன்னா பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடைச்சிருச்சு. அவங்க இன்னும் நகை போட்டுக்கிட்டு நகை ஸ்டாண்டாக இருக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ரெண்டாவது, இன்றைக்கி நான் கல்லூரில் வேலை பார்க்குறேன், பெண்கள் வந்து அழகழகான நகையை போட்டு வர்றாங்க. எல்லாம் கட்டிங்கன்னா 200 ரூபா 300 ரூபா
ஏன்னா அதுல நிறைய டிசைன்ஸ் வந்துருக்கு.
டிசைன்ஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தங்க நகை விட அழகாக இருக்குது.
ஆமா.
ஏன் இன்னொன்று என்னன்னாக்கா, இந்த ரோட்டில் இந்த செயின் ஸ்நாச்சர்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டு போக முடியும். பிச்சை அறுத்துக்கிட்டு போனோம்னா 200 ரூபா தான்.
ஆமா.
அதனால் யாரும் இப்போ இன்றைக்கி வந்து தங்கத்தை வாங்கி வீட்டுக்குள்ளார வச்சுருக்காங்க, வெளியே போட்டுக்கிட்டு வர்றதுக்கு யாரும் இல்லை. நான் பெரிய பெரிய திருமணங்கள் எல்லாம் அந்த காலத்தில் போட்டு வராங்க, இன்றைக்கி அதுவும் நின்று போச்சு. சீரியலில் தான் பார்க்குறோம் இந்த நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு வர்றதெல்லாம். இன்றைக்கி எல்லாமே நின்று போச்சு. கலாச்சாரம் இன்றைக்கி வந்து தங்கத்தினுடைய அடிப்படையில் இல்லை. அதனால என்ன விலை ஏறினா நமக்கு என்ன போகுது? அதை வச்சு அதை பிஸ்னஸில் போட்டிருக்க சில பேருக்கு வேணால் பாதிப்பு ஏற்படலாம் முடியும். தங்கம் நம்ம கையை விட்டு போய் ரொம்ப காலம் ஆச்சு. ஏறத்தாழ ஒரு 10 வருஷமாக நம்ம தங்கத்தை பற்றி நினைக்கிறதுக்கு இடமே இல்லை.
நான் முன்னெல்லாம் வந்து வருடத்துக்கு ஒரு 5-6 முறை தான் தங்கத்தோட ரேட்டே ஏறும் இறங்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்போ வந்து நாளுக்கு நாள் ஒரு நாளைக்கு 2 வாட்டி, காலைல ஒரு வாட்டி ஏறுது, சாயங்காலம் ஒரு வாட்டி விலை ஏறுது.
அதுக்கு காரணம் பொருளாதாரம் உலகம் பூராவிலையும் அடிபட்டிருக்குமா. எந்த தொழிலுமே வளர்ச்சி இல்லை. எந்த ஒரு ஒரு தொழிலையும் நம்பி நம்ம நடத்த முடியல. இன்னைக்கு இப்போ அறிவியல் துறை வந்து பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இன்னைக்கு இருக்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு நாளைக்கு இல்லை. இப்போ டிவி எடுத்துங்க, இத்தனோண்டு டிவி வந்தது, இவ்வளோ எல்லாம் பெருசாக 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 இன்னைக்கு வந்து சினிமா தியேட்டரில் இருக்கிற அளவு சைஸில் அதுதான் டிவியாக வாங்குறாங்க. செல்ஃபோன் வந்து சின்னதாக இருக்க இருக்க மரியாதை இருந்தது ஒரு காலத்தில். இன்னைக்கு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு வந்துருச்சு. செல்ஃபோனை வச்சுக்கிட்டதுக்கு பிறகு அதில் இல்லாததே இல்லை. செல்ஃபோன் வந்து அதில் கம்ப்யூட்டர் காலியாகி போச்சு, லேப்டாப் காலியாகி போச்சு, எல்லாமே காலியாகி போச்சு. இந்த செல்ஃபோன் அடிக்கிறதுக்கு அது இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இது அடுத்த நிமிஷம் காலி ஆகிடும். அந்த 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 தொழிற்சாலையெல்லாம் என்ன ஆகுது? அதனால தான் எதையுமே எந்த தொழிலையுமே ஆரம்பித்து இப்போ 1 கோடி ரூபா போட்டு ஒரு தொழில் ஆரம்பித்தோம்னா அது பிஸ்னஸ் பிக்கப் ஆகிறதுக்குள்ளார வேற ஒரு மாடல் வந்துருச்சுன்னா நம்ம காலி. அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுவதிலும் பொருளாதார அடிப்படை உத விழுந்துக்கிட்டு இன்றைக்கி கூட கார்கள்லாம் செஞ்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்ததுக்கப்புறம் இந்த கார்களுடைய தேவை குறைஞ்சிக்கிட்டே போக போகுது. இப்போ பாருங்க, எல்லாம் வந்து எலக்ட்ரிக் காரும் சோலார் காரும் அந்த வெஹிக்கிள்ஸ் வந்துருச்சு.
ஆமா சார்.
பெட்ரோல் காலியாக போகுது. பெட்ரோல் காலி ஆச்சுன்னா கல்ஃப் கண்ட்ரியெல்லாம் அடிபடுவான், துபாயெல்லாம் அடிபடும். துபாயெல்லாம் அடிபட்டுச்சுன்னா அதை நம்பி அந்த துபாய் ஊரை நம்பி இருந்த ஒரு பெரிய பிஸ்னஸ் எல்லாம் அடிவாங்க. ஆனால் எந்த இப்படி பல்வேறு வகையான பொருளாதார பிரச்சனைகள் மாட்டிக்கிட்டு நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அறிவியலை ஒரு இடத்துல கட்டுப்படுத்தலைன்னா, இன்னும் போதும்பா பொது கண்டுபிடிப்பு இதில் வச்சு நம்ம வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி நிறுத்தலைன்னா மனித இனம் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் சிக்கிறது மாத்திரம் இல்லாமல் அழியறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த ஏஐ எல்லாம் நீங்கள் தடை பண்ணணும், தடை பண்ணணும். எதையுமே நீங்கள் புதுசாக உருவாக்க முடியாது.
இப்போ 1 லட்ச ரூபாய் எட்டுன இப்போ தங்கம் வந்து இப்போ 2 லட்சத்துக்கும் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குமா சார்?
இனிமே விலை குறையிறதுன்னு எதிர்பார்க்காதீங்க. எப்பவுமே ஏறின விலை இறங்காது. எந்த பொருளாக இருந்தாலும் ஏறினா ஏறினதான், இறங்கவே இறங்காது. 15 பைசா இருந்ததுமா மசால் தோசை, இன்னைக்கு 150 ரூபா, 1000 பங்கு விலை ஏறி.
சாதா மசாலா தோசை 150.
15 பைசாமா, 2.5 அணா எங்கள் காலம். 2 அணா பிளெயின் தோசை, 2.5 அணா மசால் தோசை.
அதே இட்லி பொடி போட்டு வாங்கினோம்னா அது 200 ரூபாய் அந்த மாதிரி.
2 அணாங்கிறது வந்து
இட்லி பொடி போட்டு வாங்குறோம், இல்லை கொஞ்சம் நெய் ஊற்றி வாங்குறோம்னா அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்.
பேச்சே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம பர்ஸை தூக்கி வெளியே வச்சுட்டு வந்துட வேண்டியது. பிரியாணி வந்து கால் பிளேட்டு வந்து 5 ரூபா. அப்போ காஸ்ட்லி. எங்கள் காலத்தில் ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் பதார்த்தம் எது தெரியுமா? ஐஸ்கிரீம் 50 காசு.
50 காசு கொடுத்து ஒன்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சொல்லுது அடாமா. சினிமா டிக்கெட்டு 3 ரூபாமா. அதுதான் பெரிய சேலத்தில் பேலஸ் தேட்டர்னு ஒன்று இருந்தது. அங்கே தான் 2 ரூபா 90 பைசா பாக்ஸு, காஸ்ட்லியஸ்ட் தியேட்டர். இன்றைக்கி 2 ரூபா 90 பைசாவுக்கு சைக்கிள் ஸ்டாண்டில் கூட நிறுத்த முடியாது, சைக்கிளை கூட நிறுத்த முடியாது.
காத்து கூட அடிக்க முடியாது.
அதனால் ரூபாயினுடைய வேல்யூ குறைஞ்சிக்கிட்டு வருது. வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை. பெண்கள் வந்து இனிமேல் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டோம். பெண்களை எவ்வளோ படிச்சிருக்கேன், எவ்வளோ சம்பாதிக்கிறேன், இந்த சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணும்போது இவ்வளோ இதாகும்போது நகையை பற்றி யாரும் கவலைப்படல. இன்றைக்கி நகையெல்லாம் ரொம்ப பெருசாக போட்டால் அதை பெரிய ஆபத்தில் உண்டாக்கிட்டு சொல்லிட்டு வேணாங்கிறாங்க. பெண்களே வந்து இந்த நகை அலங்காரத்துக்கு போட்டுக்கிறதெல்லாம் எனக்கு கில்ட்டு நகைகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தங்கத்தினுடைய வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே போகும். இனிமேல் போக போக கில்ட்டு நகைகளுடைய விலை அதிகம் ஆகலாமே ஒழிய தங்கத்துக்கு வந்து வேல்யூ குறையும்,
இப்போ தங்கத்தோட வேல்யூ குறையுதுன்னு இப்போ மக்கள் வந்து வாங்காம இருந்தாங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து குறையாதா சார்?
குறையாது. அதாவது உலக பொருளாதாரத்தை தங்கத்தின் அடிப்படையில் நம்ம வச்சிருக்கிறவங்களும் தங்கத்தினுடைய வேல்யூ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தங்கத்தால் என்ன உபயோகம் சொல்லுங்க பார்க்கலாம். பாத்திரம் செய்கிறோமா, இல்லை ஏதாவது கார்களோ ஏதாவது வாகனங்கள் செய்கிறோமா, இல்லை ஏதாவது வீடு கட்டுறதுக்கு அது வந்து ஒரு தூணாக நிறுத்துறதுக்கு தங்கத்தை யூஸ் பண்ணுறோம்.
இல்லை பெரிய பெரிய பணக்காரவங்களும் வந்து தங்கத்திலே சாரி, தங்கத்திலே ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி விஷயங்களா?
ஜரிகை தான் பண்ணுறாங்க, அப்படித்தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்னத்த உபயோகம் இருக்குது அதில்? அதே சமயத்தில் இரும்பு இருக்குது, அதில் பாத்திரம் செய்கிறோம், வீடு கட்டுறதுக்காக இது பண்ணுறோம், வாகனங்கள் செய்கிறோம். நம்ம அன்றாடம் பயன்படுத்துறதுல இரும்பு இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது? அதுக்கு மரியாதை கிடையாது. ஆனால் அது அந்த விலையில இருக்கிறதா தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். தங்கத்தை விட பல மடங்கு உயர்ந்தது அது, உபயோகமானது அது. ஆனால் தங்கத்துக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. இதுதான் மனித இனம். உபயோகமாகவும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க மாட்டோம். தண்டத்துக்கு இருக்கிற தங்க மரியாதை அளவுக்கெல்லாம் தான் நம்ம மரியாதை கொடுப்போங்கிறது மனித இனத்தினுடைய அடிப்படை இது. அதனால் தங்கத்தினுடைய விலை ஏறதை பற்றி இனிமேல் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நமக்கு பியாண்ட் ரீச் வேண்டியதில்லை, யாரும் வாங்க போகிறது,
ஸோ இதுக்கப்புறம் தங்கம் விலை ஏறினாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை,
மக்கள் அதை பாதிக்காது. இப்போ விலை ஏறிச்சு நாங்கள் யார் இது நம்மக்கிட்ட கொஞ்சோண்டு நகை இருக்குது, விற்றா போவோம், எவன் வாங்குவான்?
விற்க தான் ட்ரை பண்ணுவாங்களா அப்போ எல்லாம்?
இப்போ விற்கிறதுக்கு போனோம்னா விலை ஏறிடுச்சு சார், இப்போ வாங்க மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் அப்படியே பத்திரமா கிடக்க வேண்டியது தான். பேங்க்கில் வேணாலும் வச்சு லோன் வாங்கணும், வேறு எதுக்கும் லாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போ வாங்கினதுக்கு இப்போ விலை ஏறுனதுனால லோன் அதிகமாக வாங்கலாம், அவ்வளோதான் யூஸ் ஆகும். அதனால் விலை ஏற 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 அதனுடைய வேல்யூ இப்போ அது வாங்குகிற கன்சியூமர் குறைஞ்சிருவான். ஒரு லிமிட்டுக்கு மேலே போகக்கூடாது, அதுக்கப்புறம் அதனுடைய மரியாதை போயிடும். இன்றைக்கி தங்கத்தினுடைய மரியாதை போயிடுச்சு.
இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்து வைக்கிறோம். நன்றி சார்.